பெருமைப்பட்டேன். என் வாழ்க்கையில இப்படி எல்லாம் விதி வந்து விளையாடுது யாருமா நினைச்சு பார்த்தேன், நினைச்சு பார்த்தேன். அம்மா, இந்த பாவி எனக்கு இப்படிப்பட்ட நிலைமைனா என் நாட்டில் ஏழை மக்களுக்கு என்னம்மா கொடுமை ஏற்படுத்த, கொடுமை ஏற்படுத்த. இந்த பாவிக்கு எனக்கு ஏற்பட்ட கொடுமை என்ன போன்ற பெண்களுக்கு யாருக்குமே ஏற்படக்கூடாதும்மா, ஏற்படக்கூடாது. அம்மா, தன்னுடைய தாய் தந்தை செய்த தர்மம் தான் பிள்ளைங்க காக்குன்னு சொல்லுவாங்களம்மா, பிள்ளைங்களை காக்குமா. ஆனா இந்த பாவியை பெற்றவங்க அவங்க என்ன பாவத்தை பண்ணாங்கல்ல, அவங்க என்ன கருமத்தை செய்தாங்களோ தெரியலையம்மா, தெரியலையே. அவங்க செய்த பாவ கருமம் தான் என் தலையில வச்சு விடிஞ்சு விட்டது அம்மா, விடிஞ்சு விட்டது அம்மா. இந்த பாய் என் குழந்தை நல்ல மாதிரி பெற்றெடுக்கணுமா, வளர்ந்த ஆளா என் புள்ள இந்த உலகத்தை மீண்டும் பார்க்கணுமா, உலகத்தை பார்க்கணுமா. அதற்காக இந்த பாய் நான் உயிர் வாழணும் தாயி, என் புள்ள வளர்க்கணும், ஆளாக்கணும், இந்த நாட்டை மீண்டும் என் புள்ள பார்க்கணுமா தாயி, பார்க்கணுமா. அதனால இந்த பாவி நானு வாழ வழி இல்லாம உங்களிடத்தில் மடியேந்து பிச்சை கேட்கின்றேன் தாயி. என் பிள்ளைக்காக நான் உங்களிடத்தில் பிச்சை கேட்கிறேம்மா. உங்களால் முடிஞ்ச உதவி ஏதாவது செய்யுங்கள் தாயி. உங்கள் குழந்தை குட்டிங்களுக்கு தர்மம்மா, தர்மம் தர்மம் தலை காக்குன்னு சொல்லுவாங்களம்மா. இந்த பாவிக்கு உங்களை விட்டா கதி இல்லாத பாவி அம்மா, விதி இல்லாத பாவி தாயே, விதி இல்லாத பாவி அம்மா. என்னுடைய வாழ்க்கை இழந்த இந்த பாவி நான் புழுவா துடிக்கிறேன் அம்மா, பட்டு போனா மரமா நிக்கிறேனே தாயி. என்னை பெற்றெடுத்து என் தெய்வமே, தவமா தவ இருந்து 300 நாள் சுமந்து பெற்றெடுத்து என் தாயி, உன்னுடைய மகள் தான் வாழ்கின்ற வாழ்க்கை பார்க்க கூடாதுன்னு பாதியில போய் சேர்த்துட்டி அம்மா. இந்த பாவி நான் யார் இல்லை, அனாதைய நடுத்தருல வீதியிலே கதி கலிங்க நிக்கிறேனே தாயி. இந்த பாவி நான் என்னம்மா செய்வேன் தாயே? இந்த பாவிக்கு ஏற்பட்ட கொடுமை யாருக்குமே ஏற்படக்கூடாதம்மா. அம்மா,
10 மாசம் என்ன சுமந்தி பெத்தி எடுத்த அம்மா, பாசத்துக்கு முன்னாலே எல்லாமே சும்மா. ஊரத்தத்தை எல்லாம் பாலா தந்தி பொத்தி வளர்த்த அம்மா, அன்புக்கு முன்னாலே எல்லாமே சும்மா. அன்புக்கு முன்னாலே எல்லாமே சும்மா.
அம்மா,
எறும்பி அண்டாமே தும்பு சேராமே தொப்புள் கொடி அரித்தெடுத்தே அம்மா. கண்ணுரைக்கம் பாராமே கஞ்சி தண்ணி இல்லாமே பாலும் சோறு ஊட்டி வளர்த்தே அம்மா.
அன்புக்கு முன்னாலே ஆகாசம் சும்மா, தாய் அன்புக்கு முன்னாலே எல்லாமே சும்மா.
அன்புக்கு முன்னாலே எல்லாமே சும்மா. அம்மா ஆள் காட்டி விரல் பிடிச்சி அக்கங்கா சொல்லி கொடுத்தேன். அன்னாட கூழ குடிச்சி நெல்லு சோறு பொங்கி கொடுத்தேன்.
ஆள் காட்டி விரலை பிடித்து அக்கனா சொல்லி கொடுத்த, அன்னாட கூழ குடிச்சி நெல்லு சோறு பொங்கி கொடுத்த.
ஆள் காட்டி விரல் பிடிச்சி அக்கங்கா சொல்லி கொடுத்தேன். அன்னாட கூழ குடிச்சி நெல்லு சோறு பொங்கி கொடுத்தேன். களை வெட்டி நடுவி நட்டி கால் சட்டை தச்சி கொடுத்தேன். பிரிவாறு சேர்த்து வச்சு சில்லு துணி வாங்கி கொடுத்தேன். கொஞ்ச நேரம் காதல நான் அங்கே பாதரே நிற்பேன்.
அம்மா அம்மா
அம்மா கொஞ்ச நேரம் காதல நான் அங்கே பாதரே நிற்பேன். காய்ச்சல் வந்து நான் பாடுத்த கசாயத்தை குடுக்கி வச்சேன். உன் புள்ள கலத்துதுன்னு 8 ஊரு சொல்லி வச்சேன். தாலிய வித்து கூட தாயே என்ன படுக்கி வச்சேன். உன்னை பாட வார்த்தை இல்லை அம்மா.
காலடி மண்ணுக்கு முன்னால்
திருநீரு சும்மா, உன்னை பட வார்த்தை இல்லை அம்மா. காலடி மண்ணுக்கு முன்னால் திருநீரு சும்மா.
ஆராரிரோ ஆராரிராரோ ஆராரு ஆராரிரோ ஹரி ஹரி ஆராரு ஆராரி.
ஹரி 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 ரோ.
அம்மா குடிக்கார அடி மட வாக்கப்பட்டு போய் வீரமன்னான்
கொடுமைகளை தாங்கிக்கிட்டு
குடிக்காரை அப்பனுக்கு அடி மடவாக்கப்பட்ட கோபுரமான அவசர கொடுமையை தாங்கிக்கிட்ட.
தெய்வமே
குடிக்காரன் அப்பனுக்கு அடி
வாக்கு
கோபீரமன்னான்
கொடுமைகளை தாங்கிக்கிட்டு 5 வட்டி 10 வட்டி அங்க இங்க கடனை பட்டு அத்தனையோ நான் படித்து தாயும் செல்வம் தாங்கிக்கிட்டு
பட்ட துன்ப போது வேணே பாதியிலே உசிரை விட்டு
பட்ட துன்பம் போதும் இல்ல பாதியில உசுர விட்டு.
பட்ட துன்ப போது வேணே பாதியிலே உசிரை விட்டு பட்டி தொட்டி கட்டி உனக்கு பச்சை முது விட்டு விட்டு ஆறார பண்பை வாங்கி அரிசி போல வச்சு பள்ளி கொட சுமந்த என்ன கொட வடிக்க வச்சு பாலூட்டி எடை வளர்த்த அம்மா,
பால் ஊட்டி என்னை வளர்த்த அம்மா.
பாலூட்டி எடை வளர்த்த அம்மா,
பாலூட்ட வந்திருக்கே கரெக்டா அம்மா, என்னை பெற்றெடுத்து என் தெய்வமே, உன்னுடைய மகளை பெற்றெடுத்து வளர்த்து ஆளாக்கி ஈ கடிக்காமல் எறும்பு கடிக்காமல் பொத்தி பொத்தி வளர்த்தாயே என் தெய்வமே. என்னுடைய மகள் வாழ்க்கை கடைசி நேரத்தில் சீரழிந்து விட்டது, தைய சீரழிந்து விட்டது. ஒரு தாய் இருந்திருந்தால் பிள்ளைகள் எப்படி இருக்க வேண்டும், எப்படி வளர்க்க வேண்டும் என்று சொல்லிக் கொடுத்திருப்பார்கள் அம்மா.
பாலூட்டி எடை வளர்த்த அம்மா, பாலூட்ட வந்திருக்கேன் பாவி மவன் சும்மா நான் பாலூட்ட வந்திருக்கேன் பாவி மவன். பட்டி மாசம்
தூக்கு.
எடுத்த அம்மா, பாசத்துக்கு முன்னாலே எல்லாமே சும்மா, ஊனப்பெத்த எல்லாம் பாலா தந்தி பொட்டி வளர்த்த அம்மா, அன்புக்கு முன்னாலே எல்லாமே சும்மா, அன்புக்கு முன்னாலே எல்லாமே சும்மா. எறும்பி அண்டாமே எறும்பு சேராமே தொப்புள் கொடி அறுத்தெடுத்தே அம்மா, கண்ணுரைக்க பாராமே கஞ்சி தண்ணி இல்லாமே பால் ஜோரி ஊட்டி வளர்த்தே அம்மா. அன்புக்கு முன்னாலே எல்லாமே சும்மா, அன்புக்கு முன்னாலே.
அம்மா, இந்த பாவிய குழந்தை எப்படி அம்மா நான் பெற்றெடுக்க போறேன் என்று தெரியவில்லையே தெய்வமே. இந்த பாவி நான் பெண்ணா பிறந்ததை பெருத்தும் பாவம் தாயை, பெருத்தும் பாவம். இதுவரை இந்த பாவி நான் யாருக்கு எந்த தீங்கு நினைக்கலையே அம்மா, நினைக்கலையே. இந்த பொல்லாத உலகத்தில் ஏனம்மா நான் உயிரோடு வாழ வேண்டும்? யாருக்காக வாழ வேண்டும் தாயி? இந்த பாய் உயிரோடு இருந்தா நான் பெற்றெடுத்த பிள்ளைமை என்ன போல கடைசி நேரத்தில் அனாதை ஆகுமா? நானும் உயிரோடு இருக்கக்கூடாது, என் வழுத்துல வளர்ற குழந்தை உயிரோடு இருக்கக்கூடாதும்மா. இந்த பாய் நான் வாழ பிறந்தவள் கிடையாது, நான் சாக பிறந்தவள் தாயே, சாக பிறந்தவள். அதே தெரியுது மலை, மலை மீது ஏறி என் உயிரை மடித்துக் கொள்கின்றேன். தெய்வமே, இந்த பாய் உயிரை ஏற்றுக்கொள்.
நில்லுங்களம்மா, நில்லுங்கள் அம்மா. நீங்க சாக பிறந்தவர்கள், வாழ பிறந்தவர்கள். உனக்காக இல்லை என்றாலும் வயிற்றில் இருக்கும் இந்த குழந்தைக்காக நீ வாழணுமா?
ஐயா, இந்த பொல்லாத உலகத்தில் இந்த பாவிக்கு வாழந்தான் இடம் கிடையாது, சாக குடுவா எனக்கு இடம் கிடையாது.
ஏம்மா இடம் இருக்குதுமா, நீ சாக இடம் இருக்குது.
ஏன் வந்து தடுத்தீங்க என்ன சொல்லு பார்க்கலாம், காப்பாத்தனை.
நீ ஒரு என்னம்மா என்னன்னு ஒன்றும் புரியலையம்மா. ஏம்மா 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 என்னம்மா என்னம்மா
அம்மா, ஐயோ
என்னம்மா என்ன தெரியலையே.
எப்பா,
ஐயோ இடுப்பலி ஆகி போச்சப்பா.
அம்மா,
ஏம்மா ஏம்மா
இடுப்பு வலிக்குதே ஐயா,
யாரோ வந்துட்டு பாருங்கம்மா.
அப்பா இடுப்பு வலிக்குதே, வலி தாங்க முடியலையே. ஐயோ அம்மா வலிக்குதே.
பாருமா. ஐயோ என்னன்னு தெரியலையே, ஒன்றும் புரியலையே, என்னன்னு தெரியலையேப்பா இந்த அம்மாவுக்கு.
ஐயோ அப்பா
ஐயோ,
ஐயோ ஒன்றும் தெரியல, கண்ணு ஓடல, காலும் ஓடல.
இந்த தலை வந்துச்சு பாரு.
இதை வந்துச்சாம
அம்மா
ஒரு வழியா போட்டுச்சு.
என்னதுடா டேய்?
என் மாடு கண்ணு போட்டுக்குது.
மாடு சொல்லு, அப்படி சொல்லு.
உங்க மாடு கண்ணு போட்டுச்சு.
குழந்தை பிறந்ததுன்னு சொல்லுவா.
ஏதோ குழந்தை பிறந்தது அந்த அம்மாவுக்கு என்ன குழந்தை பார்த்து காப்பாத்துறேன், காப்பாத்துறேம்மா.
டேய்
டேய் அந்த ஆயா சொல்லுது பாரு.
டேய் பையா,
ஓ பாட்டி
எனக்கு கண்ணும் தெரியல மண்ணும் தெரியல.
செத்து போடுறியே.
குழந்தை வந்துக்கிறாடா, அவளுக்கு சுகப்பிரசவம் தாண்டா நடந்தது.
என்ன பாட்டி, என்ன குழந்தை பார்த்து சொல்லு பாட்டி, பயமாக்குது எனக்கு.
நான் தடவி பார்க்கையில
பார்க்கல.
மோடும் பள்ளமா அழகான பொம்பளை குழந்தை பிறந்துக்குதுடா பாவி.
ஆ பெரிய விஞ்ஞானி கண்டுபிடிப்படி தேவடியா முட உண்டு.
ஏய் சாஞ்சா சாஞ்சா
ஓ
மேயிற பக்கம் விட்டு விட்டு பக்கம் போடுங்கடா.
மேல பக்கத்தை விட்டு போட்டு மேல பக்கம் போட்டுடா. சாஞ்சா சாஞ்சா சாஞ்சா. இந்த ஆடு நான் சுத்தி சுத்தி ஓடுறது பெரும் வேலையா போச்சு. ஒரு 50 ஆடு வச்சுங்கிறேன். இந்த ஆடு இப்படி ஓடுது அப்படி ஓடுது, பில்லு கிடையாது. மழை இருந்தா தானே பில்லு இருக்கும்.
சாஞ்சா செல்ல அருவா பேசுகிறவர் அவர் தான் தலைவர். மலை மேலே ஏறுறது
இருந்தாலும் ஒரு வட்டாடு ஒண்ணுக்குது, அதை வித்து போடலான்னு பாக்குறேன். அந்த மாதிரிக்கு இந்த வியாபாரி வர சொன்ன ஆட்டு வியாபாரி, அவன் எந்த பக்கம் வரான், யார் விடுற ஆட்டுக்கார கருப்புனா என் பேர் சொல்லியிருப்பாங்க. அவன் யார் விடுற என்ன தலைவா குதிராடி கிடக்குறா. ஐயோ ஐயா, நம்மகிட்ட ஒரு ஆடு ஒண்ணுக்கு இது வாங்கிக்கிறேன்ப்பா.
நீதான் சூப்பர் ஆளு.
ஆடு ஆடு
ஆடா ஆடாத்துக்கா
6000மா?
ஓ
சரி.
அப்பா நெட்டு 6000 கேட்டுக்கிறாரா? ஏன்னா அவன் 6000 சொல்லி நீ எவ்வளோ கேட்குறா?
என்னப்பா எந்த ஆட்டுக்கு அந்த கடையில் ஒன்று இருக்குமே அதுவா?
ஆ ஓ
டேய் அது நாளைக்கு அறுத்தலாம்டா.
அதான் யார்த்த போடலாமா?
ஆ
அதான் நீ எவ்வளோ கேட்குறா?
150 ரூபாய் கொடு.
கிலோவோ 800 ரூபா போதும், இவன் 150 ரூபாய்க்கு கேட்டுங்கிறா. அப்பா எங்கள் அண்ணன் மட்டும் பையன் குரல் கேட்குதா?
ஓ இத்துபா இத்துபா
ஏத்து பாவா. ஏய் சித்தப்பான்னு சொல்கிறாங்க, கண்ணா எப்படி இருக்கிறா?
ந ந ந ந ந ந ந
என்ன ஐயோ ஏன்னா அந்த மாதிரி சாலி இறக்குற நீ வந்து ஒரு தொத்துவா முண்டை வச்சு நான் இப்போ என்ன பண்ணுது? எங்கள் அண்ணன் மட்டும் பையன் திக்கு வாய் முண்டை. டேய் நீ ஏன் சும்மா இருக்கிற போய் எழுப்பிட்டு வர?
இப்பா அவரு வா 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 வராரு.
வராரா?
ம்
ஆமா, என்ன விஷயம் பார்க்க வந்துக்கிற?
நானே ஓ ஓ ஓ பொண்ணு இட்டான்ட்டேன்.
ஆ ஓ, ஒரு பொண்ணுட்டு வண்டியா?
ஆ
பா எனக்கு சௌகரியமாக போச்சு. ஏன்னா 2 லட்சம் கொடுத்து செலவாயிருக்கும், கல்யாணம் பண்ணி வச்சிருப்பேன். சரி இட்டுன்னு வந்துட்டா விடு.
உனக்கு உத்திக்குதா?
ஆ 3 லட்சமா? ஆ
ஒரு அம்மாக்கு ஹோந்து பொந்துக்குது, அது உங்ககிட்ட தான் இருக்கிறேன்.
ஆ ஓ, குழந்தை போதும் அந்த அம்மா இட்டுன்னு வந்துக்கிற. எதுக்கு இட்டுன்னு வந்துக்கிறா?
நீ காப்பாத்து.
நான் காப்பாற்றுவா?
ஆ
ஐயா என்னடா ஏற்கனவே இந்த 50 ஆளுங்களோட சுற்றி சுற்றி ஓடுறதே பேர் வேலையாக இருக்கு.
அந்த அம்மாவுக்கு ஆபத்து, நீ காப்பாத்து, நான் போறேன்.
ஆ ஆ சரி. ஆ ஆ
ஆமா நீ ஒரு போ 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 பொட்டாடி வச்சிருந்திய, அது இப்போ ஓ
ஆமாம். ஏய் ஏய் மரியாதை கட்டுப்படும்.
ஏய் ஓட்டு போயிடான்னு கேள்றா.
ஓட்டி போய் விற்றுட்டு வந்துட்டோமோ. அந்த அந்த பொட்டை ஆடு ஊட்டியா விட்டு வந்துட்டுக்கிறோமோ.
அம்மா சரியா அம்மா அடாடி வச்சிருந்தாங்களே இப்போ ஓ ஓ
ஆ ஆ ஆ ஆ ஏய் ஏய் ஓட்டி மாதிரி சந்தையில் விற்றுட்டு வந்துட்டாங்க போ.
அந்த அம்மா ஓ பார்த்துக்கோ.
நான் பார்த்துக்கிறேன் போ. வணக்கம் அம்மா. அம்மா குழந்தை நீ யார் எவனு எனக்கு தெரியாது, இருந்தாலும் குழந்தையோட வந்திருக்கிற. சரி, அழகாக இருக்குமா அந்த குழந்தை. ஐயே ஐயா தெரியும் என் சொல்ல பொண்ணு தாத்தா நாங்கிற கவலைப்படாதீங்க. இருந்தாலும் இந்த குழந்தை பேர் என்ன?
இன்னும் குழந்தைக்கு பேர் வைக்கலப்பா.
குழந்தைக்கு பேர் வைக்கலையா?
ஆமா.
ஐயோ, இதுவரை பேர் வச்சதே கிடையாதா?
இல்லப்பா.
சரி, இந்த குழந்தைக்கு பேர் நானே வைக்கிறேம்மா.
அழகா வைப்பா.
நல்லா சிகப்பாக இருக்குது. ஆகவே இந்த குழந்தைக்கு ரோஜா.
மெதுவா உட்காருங்க. எனக்கு இப்பொழுது உங்களுக்கு அறுவை சிகிச்சை முடிந்து விட்டது.
புவனேஸ்வரி
உங்கள் கண்கட்டை திறக்க போறேன்.
அப்படியா? ஆகட்டுமே.
மெல்லமா திறக்கணும்.
யார்?
மெல்லமா திறக்கணும். ஆமாங்க, மெல்லமா திறங்க, மெல்லமா.
ஆஹா புவனேஸ்வரி, எனக்கு பார்வை வந்துவிட்டது.
ஆஹா, என்ன அப்படியாங்க? எனக்கும் மிகவும் சந்தோஷமா இருக்குதுங்க.
இந்த உலகத்தை பார்க்க ஒளி கொடுத்த உனக்கு கைமாறாக நான் என்ன தருவது என்று தெரியவில்லையே.
ஆ, நீங்கள் எனக்கு எந்த கைமாறும் செய்ய வேண்டாம். என்னை காதலித்து கட்டி அணைத்து என் கன்னத்தில் ஒரு முத்தமிட்டாலே போதுங்க.
போது நிறுத்தமா புவனேஸ்வரி, உன்னை காதலித்து கட்டியணைத்து கன்னத்தில் முத்தமிட வேண்டுமா?
என்ன என்ன? ஆமாங்க,
என்னுடைய சோக கதை தொடர்ந்து கேட்டு வந்தாய் அல்லவா?
ஆமா.
அது கேட்டுமா என் மீது உனக்கு காதல்?
போத நேர்த்தைங்கள். உங்கள் சோக கதையை கேட்டு நான் காதலிக்கவில்லை. அன்று பாடினிருக்கிற பாடல், அந்த பாடலை கேட்டுதான் நான் மெய் மறந்து விட்டேங்க.
இருந்தாலும் சொல்றது கேளுமா, உனக்காக யாராவது ஒரு ஆடவர் பிறந்திருப்பார், அவரை திருமணம் செய்து கொள்ளுமா?
ஏன் ஏன் காதலிக்க மாட்டீங்களா?
வேணாமா, சொல்றது கேளுமா.
ஏன் எதுக்கு காதலிக்க கூடாதா?
பாவமா இல்லை என்ன பார்த்தா,
நீயா பாவம்.
அதனால வேணான்றேன்.
ஆ, கத்தாழே கண்ணாலே குத்தாதே நீ என்னை,
கத்தாய கண்ணால கொத்தாத நீ என்ன, இல்லாத இருப்பால கில்லாத நீ என்ன.
கத்தாழே கண்ணாலே குத்தாதே நீ என்னை, இல்லாதே இடுப்பாலே இல்லாதே நீ என்னை.
உன்னை பெருமையில் குடிசை போட்டு கண்ணன் மெல்லில் கதவு தோட்டு கண்ணை தலையாட்டி காதல் விளையாட்டி
தகிட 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 கத்தாய கண்ணால குத்தாதே நீ என்ன.
இருக்கும் கண்ணாக்குமி பல பல இருக்கும்
கலகலவன ஆசை கலக்குது, ஆசை
இருக்கும் கண்ணாக்குமி ஐயா வேப்பாவே அழகி பாருங்க, ஐயா பாப்பாவோ இவனுக்கு யாருங்க ஐயா
கண்ணு தலையாட்டி கொஞ்சம் தாளாட்டி கத்தாய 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 கண்ணால குத்தாதே நீ என்ன. தகிட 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 தகிட.
இருக்கும்
கலகலவன ஆசை இருக்குது, சலசலவன ஆசை துடிக்குது, கலகலவன ஆசை
இருக்கும்
கண்ணு தாளாட்டி கொஞ்சம் தலையாட்டி கத்தாய தகிட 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 தகிட.
எனக்கு ஆமாங்க.
உன்னை காதலித்துத்தான் ஆக வேண்டுமா புவனேஸ்வரி?
என்னை
இந்த உலகத்தை பார்க்க ஒளி கொடுத்தாய் எனக்கு, அதற்கு நன்றி கடனாக நானும் உன்னை காதலிக்கிறேன்.
ஆமா. அப்படியா? இப்பதான் காதல் வருதா?
ஊன்றா ஊன்றா
என்ன பண்றது,
ஆ
ஊன்றாயா?
அந்த காந்தகம் இந்த இரும்பு துண்டை இழுத்து கொண்டது.
இப்போ ஊனா தான் நல்லா இருக்கும்.
இழுக்குதா? இழுக்கும்.
புவனேஸ்வரி, இருந்தாலும் எனக்கு ஒரு சத்தியம் செய்து தர வேண்டும்.
என்னை என்ன சத்தியம் செய்ய வேண்டும்?
கடலை விட்டு அலை பிரியலாம், வானத்தை விட்டு நிலவு பிரியலாம், என்னை விட்டு என்றும் பிரிய மாட்டேன் என்று ஒரு சத்தியம் செய்து கொடு.
அலை பிரியலாம், நிலவு பிரியலாம், என்றுமே பிரிய மாட்டேன் சத்தியம்.
புவனேஸ்வரி, இந்த இனிமையான நேரத்தில் உன்னை பார்க்கும்போது மனம் எப்படி இருக்குது?
என்னை எப்படிங்க
அழகிய மலர்களை கண்களை ரசிப்பது பூவே, உன்னுடைய முகத்தை பார்த்த பின்னே அந்த பூக்களை எல்லாம் மனம் வெறுப்பதில்லை.
ரசிப்பதில்லை? ஆ சொல்லுங்க.
இன்னும் சொல்லட்டுமா? பொன் நந்தி மாலையிலும் பூமலரும் வேலையிலும் விண்மீன்கள் கவலை வைத்து வெண்ணிலவு தூங்கையிலும் என் கண்ணு ரெண்டு சத்தியமா தூங்காதீ. உன்னை பார்த்துட்டேன்ல.
தூங்காதா? அப்படியா? சரிங்க, சொல்லுங்க.
பள்ளத்தில் பாய்கின்ற வெள்ளம் போல் எந்தன் பருவத்தில் தோன்றிட்ட காதல் உந்தன் உள்ளத்தில் உருண்டோட கலந்த பின்னே உன் உறவு இல்லை என்று சொன்னால் என் உயிரில்லை.
ஆ ஆஹா,
மறுத்தாலும் நீ என்னை கணவனாக்கிக்க மரணம் என்று வேறில்லை.
அப்படியா?
மனமே திருந்து நீ என்னை விரும்பு.
ஆ அப்படியா?
சொல்லட்டுமா?
சொல்லுங்க.
உன்னாலி
ஆனந்தம் வந்ததடி ஆனந்தி உன்னாலே. அழகு நிலவே ஆசை நிலவே உதயமாகும் ஆனந்தம் வந்ததடி ஆனந்தி உன்னாலே. ஆனந்தம் வந்ததடி ஆனந்தி உன்னாலே. ஞானங்கள் வந்ததடி ஆனந்தி உன்னாலே.
என்னங்க?
இப்படி ஆடிப்பாடி கொண்டிருந்தால் நேரப்போவது தெரியாது. அந்த சதிகார சிங்க முகத்தை பழிவாங்க வேண்டும். அது மாத்திரமில்லை, அரண்மனையிலே என்னுடைய அண்ணன் அண்ணி என்ன கதியில் இருக்கிறார்கள் என்று தெரியவில்லை. அவர்களை சந்திக்க வேண்டும்.